இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்க போற செகண்ட் டெஸ்ட் மேட்சுக்கான பிளேயிங் லெவனை தான் ஸ்ரீலங்கா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இந்த ஒரு ஸ்குவாட்ல ஸ்ரீலங்கா ரெண்டு சேஞ்சஸை வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சேஞ்ச் என்ன அப்படின்னா, குசால் மெண்டிஸை டிராப் பண்ணிட்டு பத்தும் நிசங்கா வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பவுலிங்ல வந்து விஸ்வா பெர்னாண்டோ வந்து தூக்கிட்டு லாயிரு குமாரா வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு சேஞ்சஸ்மே முக்கியமான சேஞ்சா வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து குசால் மெண்டிஸ் ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தவே இல்லை. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல மட்டும் இல்ல, ஓடிஐ வேர்ல்டு கப்ல இருந்து குசால் மெண்டிஸ் தொடர்ந்து சொதப்பிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. கேப்டன் ஆறதுக்கு முன்னாடி வரைக்கும் குசால் மெண்டிஸ் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து வேர்ல்டு கப்பை கொடுத்தாரு. ஆனா எப்ப கேப்டன் ஆனாரோ அப்ப இருந்தே பயங்கரமா சொதப்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. சரி, அதுக்கப்புறம் டெஸ்ட் மேட்ச்லயே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா அதுலயும் ரெண்டு இன்னிங்ஸ்லயே வந்து சொதப்பிட்டாரு. இவரை இதே மாதிரியே கண்டினியூ பண்ணோம் இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னா குசால் மெண்டிஸை டிராப் பண்ணிட்டு பத்தும் நிசங்கா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பவுலிங்லேயும் வந்து லஹிரு குமாரா வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு சேஞ்சஸ்மே இன்னைக்கு டெஸ்ட் மேட்ச்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். இது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி தான் இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்கு. சண்டிமால் வந்து செகண்ட் டெஸ்ட் மேட்சை வந்து விளையாட போறாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் சண்டிமால் வந்து இந்த டெஸ்ட் மேட்சை விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் வந்து நியூஸ் வந்துச்சு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, போன டெஸ்ட் மேட்ச்லயே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து விளையாண்டாரு. செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, மார்க்குடோட பால் வந்து கையில பட்டு அவர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர் திரும்ப விளையாடுவாரா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா திரும்ப வந்து மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து எழுவத்தொன்பது ரன் எடுத்து பட்டையை கிளப்பினாரு. இருந்தாலும் இவருக்கு இன்ஜுரி இருக்கிறனால இவர் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல விளையாடுவாரா அப்படின்ற ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது டவுட்டே இல்லை, நான் என்னோட நாட்டுக்காண்டி விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி சண்டிமால் வந்து இந்த ஒரு பிளேயிங் லெவன்ல வந்து இடம் பெற்றிருக்காரு. இது வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா சண்டிமால், தனஞ்சயா டிசல்வா இவங்கெல்லாம் வந்து பேட்டிங்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சண்டிமால் மாதிரி பேட்ஸ்மேன் இல்லை அப்படின்னா ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கும்போது சண்டிமால் வந்து டீம்ல இருக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கு. இப்ப இந்த ஒரு செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப முக்கியமான டெஸ்ட் மேட்சா இருக்குங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா தோத்தனால இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சாதான் இவங்க இந்த சீரீஸை வந்து வின் பண்ண முடியும். அதனால எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணணும்னு சொல்லி ஸ்ரீலங்கா ஒரு பெரிய குறிக்கோளோட வந்திருக்காங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் போன டெஸ்ட் மேட்ச்ல அவங்க தோத்துருந்தாலும் அவங்கள வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்ரீலங்கா வந்து கொடுத்தாங்க.
நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, இங்கிலாந்துல இந்த டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுதுன்னவனே கண்டிப்பா ஸ்ரீலங்காவெல்லாம் இங்கிலாந்து அசால்ட்டா வீழ்த்திட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் போராடி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இப்ப ஸ்ரீலங்கன் cricket டீமை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி தாங்க வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியா கூட டி டுவெண்ட்டி சீரீஸ்லையும் நல்ல ஒரு டஃப் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஓடிஐ சீரீஸ்லையும் ரொம்ப அழகா இந்தியா வந்து வீழ்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க டெஸ்ட்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து கிட்ட நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம், செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்ரீலங்கா வின் பண்றாங்களா இல்லையான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.